வணக்கம், BSD சமையல். டுடே ஸ்பெஷல் கோதுமை மாவு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கோதுமை மாவு அல்வா செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கோதுமை மாவுனா 2 டம்ளர் சுகர் எடுத்திருக்கேன். கேரமல் பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, அதுக்கப்புறம் முந்திரியும் பாதாம், அதுக்கப்புறம் தேவையான அளவு கப் நெய் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சுகரில் வந்து நான் வந்து ஏலக்காய் வந்து போட்டு பொடிச்சிருக்கேன். ஏன்னா ஏலக்காய் வந்து நான் பொடி பண்ணணுங்கிறதுக்காக நான் சுகரோடையே போட்டு பொடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மாவு, இந்த மாவில் வந்து நம்ம ஒரு டம்ளர் கோதுமை மாவு அப்படின்னா ஒரு 4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அதை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு சட்டி வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு இதில் இப்போ நம்ம கோதுமை மாவு வந்து 4 டம்ளர் ஊற்றி தண்ணி ஊற்றி நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை அதில் ஊற்றிடுவோம். இப்போ இது கூட இதை ஊற்றிக்கலாம். 1க்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து கைவிடாமல் கிண்டணும். அதுக்குள்ளே இது கொஞ்சம் ஸ்லோவில் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இங்கிட்டு கேரமல் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். எதுக்குன்னா நம்ம இந்த பாதாம் இது சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் இதை போட்டுக்கலாம். இப்போ ஒரு சட்டி வச்சு நான் அந்த பாதாம் முந்திரி வந்து ஃப்ரை பண்ணி ஒரு பேனில் ஒரு கிணத்துல பவுலில் மாற்றிக்கிட்டேன். இது கேரமல் பண்ணுறதுக்காக நான் தண்ணிலாம் ஊற்றலை. நான் ஒரு 2 ஸ்பூன் சுகர் மட்டும் இதில் போட்டு நம்ம அந்த கலர் வரத்துக்காக கேரமல் பண்ணிக்கிறோம்.
இந்த கோதுமை மாவு நல்லா வேகணும். வேகிற அளவுக்கு நம்ம கிண்டிகிட்டே இருப்போம். கேரமல் இந்த சைடு இந்த கலரில் கேரமல் வரணும். இந்த கலரில் இருந்தால் தான் அல்வா வந்து நமக்கு கரெக்டான கலரில் இருக்கும். இப்போ இது கூட நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த கேரமல்ல இதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கணும். இதை கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அல்வா இந்த ஸ்டேஜில் இருக்குது. நான் முந்திரி பாதாம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்ததையும் இதோட ஆட் பண்ணிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் அல்வா ரெடி ஆயிடும். லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி இறக்கிட வேண்டியதான். இன்னும் கொஞ்ச நேரம் அல்வா இருக்கணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் நம்ம வந்து அல்வா கரெக்டான இதில் இருக்கும். அல்வா ரெடி ஆயிடுச்சு, கோதுமை மாவு அல்வா. இப்போது இது கூட ஃபைனலாக கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிப்போம். நெய் ஆட் பண்ணிட்டோம்னா ஸோ ஒரு சூப்பரான அல்வா ரெடி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த அல்வா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு டேஸ்டியான செம்ம சூப்பரான அல்வா ரெடி. Thank you. சூப்பராக வந்திருக்கு கோதுமை மாவு அல்வா. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதோட ப்ராசஸ் வந்து ரொம்ப நேரம் நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், அதுதான் ஒன்று. ஆனால் ரொம்ப சூப்பராக வரும் அது. இது ஒரு கிலோ 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும் அல்வா. நான் ஒரு டம்ளர் தான் போட்டேன். நான் ஏன் மேலே வால்நட் வந்து துருவி போட்டிருக்கேன்னா, குழந்தைங்க வந்து வால்நட் வந்து சும்மா சாப்பிடும்போது அது டேஸ்ட் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லி சாப்பிட மாட்றாங்க. நான் அதனால தான் ஒவ்வொரு டிஷ்ஷும் செய்யும் போதும் நான் வால்நட்டும் பாதாமும் ஆட் பண்ணி செய்கிறேன். ரொம்பவே நல்லது வால்நட் உடம்புக்கு. அதனால் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.